thamilgavetrikalagam தோழர் டாக்டர் drprabhu அவர்களின் தொடரும் மக்கள் பணி. அண்மை காலமாகவே சாதி மத பாகுபாடின்றி கோவில் திருவிழாக்கள் என்றாலே தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் முதல் ஆளாக அன்னதான பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிலும் குறிப்பாக தமிழக வெற்றிக் கழக சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளரான டாக்டர் drprabhu அவர்கள் தொடர்ந்து மக்கள் பணிகளில் ஈடுபட்டு அனைவரது கவனத்தையும் பெற்று வருகிறார். பல் மருத்துவரான இவர் karaikudi யில் பல் மருத்துவமனை ஒன்றையும் நடத்தி வருகிறார். தற்போது இவர் karaikudi அருள்மிகு ஸ்ரீ பெரிய முத்துமாரியம்மன் கோவில் பங்கு திருவிழாவை தலைமையேற்று நடத்தியுள்ளார். திருவிழாவை துவங்கி வைத்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கியுள்ளார். இட்லி, வடை, பொங்கல் என்று கோயிலுக்கு வந்த அனைத்து பக்தர்களுக்குமே அன்னதான உணவானது தமிழக வெற்றிக் கழக தோழர்களால் சிறப்பாக வழங்கப்பட்டது. drprabhu அவர்கள் தளபதி விஜயின் தீவிர ரசிகராவார். அவர் தளபதியின் மக்கள் இயக்கம் செயல்பட்டு வந்த போதே அதன் தலைவராக இருந்தார். தற்போது thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கி தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து drprabhu அவர்களும் தமிழக வெற்றிக் கழக சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளராக செயல்பட்டு வருகிறார். thalapathivijay அவர்களின் சொல்லுக்கிணங்க தொடர்ந்து மக்கள் பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறார். ஒரு நல்ல தலைவராகவும் மக்களிடம் பெயர் பெற்று வருகிறார் drprabhu அவர்கள்.